Hi everyone, இந்த வீடியோவில் ஆண்களுக்கு குழந்தையின்மை வரத்துக்கான என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை பற்றி சும்மா ஒரு ஷார்ட்டாக எல்லாத்துக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். பெண்களை மாதிரியே ஆண்களுக்கும் வந்து எவ்வளோ வயசானாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மோர் தென் 38-40 இயர்ஸ் ஆகும்போது அவங்களுக்கும் வந்து ஸ்பெர்மோட குவாலிட்டி கம்மியாகுதுன்னு நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் இப்போ வந்திருக்கு. ஸோ ஏஜ் ஒரு முக்கியமான ஃபேக்டர். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா medical problems, surgical problems and அவங்களுக்கு ஏதாவது ஜெனட்டிக் இஷ்யூஸ் இருக்கா இல்லையா, இது எல்லாமே உங்களோட ஃபர்ஸ்ட் கன்சல்டேஷன் போது பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி எடுத்து எக்ஸாமின் பண்ணுறோமோ அதே மாதிரி ஆண்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம வந்து எல்லாமே வந்து ரூல் அவுட் பண்ணணும். ஸோ என்னென்ன ரூல் அவுட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, first thing is sugar, BP, thyroid, வேறு ஏதாவது வந்து வலிப்பு, ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்க்கு அவங்க ஏதாவது ஒரு சில மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும்போது இதனால் ஸ்பெர்ம் கவுண்ட் டவுன் ஆகலாம். ஸோ அதே மாதிரி அண்ட் பிபி, சுகர் எல்லாம் இருக்குது, இல்லை ஹிஸ்ட்ரி ஆஃப் டியூபர்க்ளோசிஸ் இருக்குது அப்படின்னா பிபி சுகருக்கு அவங்க மாத்திரை எடுக்கிறாங்களா இல்லையா, இப்போ கண்ட்ரோல்டாக இருக்கா இல்லையா. So all these things will determine your sperm quality, number one medical பொறுத்த வரைக்கும். Surgical problems. So surgical ப்ராப்ளம்ஸ்னால் என்ன பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேயே அந்த விரைப்பையில் ஏதோ அடிபட்டிருக்கு, ஏதோ ஒரு ட்ராமா நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரிக்கெட் பால் வந்து அந்த ஸ்க்ரோட்டம் மேலே அடிபட்டிருக்கு, இல்லை வந்து நீங்கள் சைக்கிள் ஓட்டும் போது கீழே விழுறீங்க, ஸோ அந்த ஸ்க்ரோட்டம் மேலே உங்களுக்கு அடிபடுது அப்படின்னா அங்கே ஏதாவது ட்ராமானால ஒரு சில சேஞ்சஸ் ஆகலாம். இதனால் லேட்டர் ஆன் அந்த ஸ்பாட்டில் நமக்கு தெரியாது, பட் லேட்டர் ஆன் வந்து கவுண்ட் அண்ட் குவாலிட்டி கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சின்ன வயசில் உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிராயின் ஏரியாவில் இங்குவைனல் ஹேர்னியான்னு சொல்லுவோம். ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த ஹேர்னியாவில் சின்ன வயசில் இருக்கும்போது நம்மளோட விரப்பை அந்த டெஸ்டிஸுமே அந்த ஹேர்னியாவோடு இருக்கும். ஸோ அதை பார்க்காம சம்டைம்ஸ் வந்து அந்த டெஸ்டிஸே ரிமூவ் பண்ணிடுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஆண்களுக்கு முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது urological problems like kidney stone, இல்லை வந்து நீர்ப்பையில் வந்து கிட்னி ஸ்டோன் இருக்குது அப்படின்னா இதுக்கெல்லாமே எதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா அந்த மெடிசன்ஸில் என்ன சைடு எஃபெக்ட் கொடுக்குது இல்லைன்னு நம்ம கண்டிப்பாக ரொம்ப நுணுக்கத்தோடு பார்த்து மேல்ஸையும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ இதுக்கு அடுத்தது என்னென்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. இப்போ வந்து உங்களுக்கு வந்து கவுண்ட் அண்ட் குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து செமன் அனாலிசிஸ் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஓன் பிரதர் இல்லை வந்து அவங்களுக்குமே வந்து இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா some genetic problems like இந்த ஒய் குரோமோசோமல் மைக்ரோ டிலிஷன்ஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸுமே வந்து அவங்க பிரதர்ஸை எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம ரூல் அவுட் பண்ணணும். என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நிறைய நேரம் உட்காந்துட்டே வேலை செய்கிறீங்க, 9 to 5 job, desk job, கம்ப்யூட்டர்ஸில் தான் நிறைய இருக்கீங்கன்னா அப்போ வந்து இந்த லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்ஸுமே உங்களுக்கு ஒபிசிட்டி வரலாம், அதனால் சுகர் வரலாம். அண்ட் நிறைய பேர் இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அந்த மாதிரி ஹேபிட்ஸில் வந்து ஈடுபடுறாங்க. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக உங்கள் ஸ்பெர்ம் குவாலிட்டியை பாதிக்கும். அதே மாதிரி நீங்கள் கன்சல்டேஷன் வரும்போது எப்போவுமே வந்து ஒய்ஃப் கூட ஹஸ்பண்டுமே கண்டிப்பாக வரணும். ஸோ அவங்களுக்குமே நம்ம வந்து ஃபஸ்ட் டைமே வந்து without any hesitation, without any questions உங்களோட ஹீமோக்ளோபின், தைராய்டு, சுகர், அதுக்கப்புறம் வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், அதுக்கப்புறம் உங்களோட செமன் டெஸ்ட். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் இன்ஃபர்டிலிட்டின்னு வரீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி 1 இயர் ஆகியுமே பேபி நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம இந்த டெஸ்டெல்லாம் எடுக்கணும். எடுத்துகிட்டு இதில் ஏதாவது ரெக்டிஃபையபிள் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் வரும்போது உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து மேல் இன்ஃபர்டிலிட்டி எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நிறைய ரெக்டிஃபையபிள் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம அந்த லைஃப் ஸ்டைல் அண்ட் டயட்டை மாடிஃபை பண்ணாலே நிறைய பேர் ஈஸியாக கன்சீவ் ஆயிடுவாங்க. All the best.